தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நேற்றைய தினம் தமிழ் இஸ்லாமிய சமூகம் ஒரு பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது. எத்தனையோ ஆலிம்கள் வஃபாத் செய்தியை நாம் அறிகிறோம். என்றாலும் சில ஆலிம் பெருமக்களுடைய வஃபாத் செய்தியை இஸ்லாமிய சமூகமே நினைவு கூறும். அந்த வகையில் நேற்றைக்கு வஃபாத்தான சென்னை வடபழனி மஸ்ஜிதே ஹக்கானியினுடைய 35 ஆண்டுகால தலைமை இமாம், சமூகம், ஆன்மீகம், அரசியல் என்று எல்லா தளங்களிலும் சிறப்பாக களமாடி ஆலிம்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த மௌலவி அல்ஹாஜ் ஷாஹா சையத் ஜிஎம் தர்வேஷ் ரஷாதி ஹசரத் அவர்களை பற்றிய முக்கியமான 10 முகநூல் பதிவுகளை உங்களோடு நான் ஒருங்கிணைத்து பகிர்வதில் அல்லாஹ் தாலாவின் கூலியை எதிர்பார்க்கிறேன். அன்பானவர்களே, நிறைய முகநூல் பதிவுகள் இடப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் அவற்றில் நான் 10 முகநூல் பதிவுகளை பற்றி மட்டும் உங்களிடத்தில் பேச ஆசைப்படுகிறேன். முதலாவது, ஹசரத் அவர்களுடைய வஃபாத் செய்தியை நிறைய பேர் பகிர்ந்தார்கள். அதில் காயல்பட்டினம் முகமது சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்கள் பதிந்தபோது மாணவி வழித்தோன்றல் ஷாஹா சையத் குலாம் மொஹியுத்தீன் தர்வேஷ் ரஷாதி ஹசரத் என்று பதிவு செய்தார்கள். அவர்களிடத்தில் தொலைபேசியில் இது குறித்து பேசிய போது அவர்கள் எத்தகு மகத்தான மாணவியின் வழித்தோன்றல் என்பதை விவரித்தார்கள். இரண்டாவது பதிவு, சென்னையில் அல் அஸ்ரார் மெய்ஞான மாத இதழை சிறப்பாக நடத்தி வரக்கூடிய ஃபஹீமியா பப்ளிஷர்ஸின் உரிமையாளர் மௌலவி அல்ஹாஜ் TSA Abu Tahir Fahimi ஹசரத் அவர்கள் எழுதிய முகநூல் பதிவு. ஆலிம்களில் அவர் ஒரு ஆளுமை என்கிற தலைப்பிட்டு ஹசரத் அவர்கள் எழுதுகிறார்கள். தர்வேஷ் ஹசரத் அவர்களுடைய வஃபாத் துயர தகவல் பெரும் அதிர்ச்சியையே ஊட்டியது. ஹசரத் அவர்கள் உடல்நலம் குறைந்து தீவிர சிகிச்சை பெற்று மீண்டு வந்தார்கள் என்பது தெரியும். ஆனால் அதன் பிறகு தீவிரமாக சமுதாய பணிகளில் இறங்கி களமாடினார்கள். அதனால் தான் அந்த பேரதிர்ச்சி. சென்னையில் நான் வசிக்கும் கூடுவாஞ்சேரி வள்ளலார் நகர் ரஹ்மானியா மஸ்ஜிதின் மதரசா ஆண்டு விழாவில்தான் அவரை கடைசியாக சந்தித்தேன். நான் பேசிக்கொண்டிருக்கையில் அவர் மேடை ஏறினார். கேப்டன் வந்துவிட்டார், நான் எனது உரையை முடிக்கிறேன் என்று சொல்லி உரையை முடித்துவிட்டு அருகில் அமர்ந்தேன். அவரை நான் கேப்டன் என்று தான் அழைப்பேன். அதற்கான காரணத்தை பின்னர் சொல்கிறேன். உங்கள் முர்ஷித் ஷேக் எப்படி இருக்கிறார்கள், அவர்களை சந்திக்க முடியுமா என்றார்.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி முடிந்ததும் சந்திப்போம் என்றேன். நிகழ்ச்சி முடிய தாமதமாகிவிடும், முர்ஷித் அவர்களும் தூங்கிவிடக்கூடும், இப்போதே போய் சந்தித்து விட்டு வருவோம் என்று சொல்லி மேடையிலிருந்து எழுந்தார். திரண்ட கூட்டத்தின் நடுவே மேடையில் பல உலமாக்கள் வீற்றிருக்கவே சிறப்பு அழைப்பாளரான அவர் மேடையை விட்டு கீழே இறங்கி அருகிலேயே உள்ள ஹாங்கா ஃபஹீமியாவிற்கு வந்து முர்ஷித் அவர்களை நேரில் சந்தித்து அமர்ந்து அளவலாவி மகிழ்ச்சி பெருக்கை வெளிப்படுத்தினார். சற்றொப்ப 25 ஆண்டு காலத்திற்கு முன்னால் ஹான்காவின் உருஸ் நிகழ்விற்கு வந்து உருஸ் நிகழ்வில் கலந்து கொண்ட அந்த பழைய நினைவுகளை எங்களுடன் பரிமாறிக்கொண்டார். உருஸ், கந்தூரி, மீலாது நிகழ்வுகளில் மிக ஆர்வமாக பங்கேற்பவர். அவர் பணிபுரியும் ஹக்கானி மஸ்ஜிதில் ஆண்டுதோறும் ரபீஉல் அவ்வல் 12 நாளும் சுபஹான மௌலித் ஷெரீஃப் ஓதி மீலாது விழாவும் நடத்துவார். ஒரு முறை நானும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருக்கிறேன். மௌலிது ஓதுவதென்றால் ஏதோ ஒப்புக்காக அல்லாமல் உணர்வு பூர்வமாக ஓதுவார். உயர்ந்த துணியில் சிறந்த ராகம் எடுத்து ஓதுவார். அதிலும் கிதாபை எடுத்து பார்த்தல்ல, பாராமலேயே ஓதுவார். அந்த அளவு அவருக்கு மனப்பாடம். ஹசரத் அவர்கள் சிறந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள். பள்ளப்பட்டியில் மகான் ஷேக் அப்துல் காதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாரம்பரியத்தில் பிறந்தவர்கள். மகான் அவர்களின் உரூஸ் முபாரக் கந்தூரி நிகழ்வு பள்ளப்பட்டியில் நடைபெறும். ஆண்டுதோறும் அங்கே அவர்கள்தான் முன்னின்று உரூஸை கந்தூரியை நடத்தி சிறப்பு துஆவும் செய்து வருவார்கள். அவரின் தோற்றமும் அவரது நட்புச் சூழலும் அவரை வேறொரு ஜமாத்தின் கோலத்தில் அடையாளம் காட்டினாலும் அவரின் யதார்த்தம் என்னவென்பது எனக்கும் தெரியும், அவருடன் பயணித்த எல்லோருக்கும் தெரியும். உலமாக்களில் பலருக்கும் பரிச்சயமானவர். நான் சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் பள்ளியில் இமாமாக பணி செய்த காலத்தில் அவருடன் இணைந்து பயணித்திருக்கிறேன். மௌலூத் ஷெரீஃப் ஓதுவதை மறுப்பவர்களை சாடுவார். சென்னை குரோம்பேட்டை ஜாமியா மஸ்ஜிதில் மௌலானா KM Abu Tahir Siraji Sufi ஹசரத் அவர்கள் இமாமாக பணி செய்த காலத்தில் ஒரு மாபெரும் கூட்டம் நடந்தது. அதில் மர்ஹூம் சைஃபுத்தீன் ரஷாதி ஹசரத் அவர்கள் பங்கேற்று மௌலிதும் மீலாதும் என்ற தலைப்பில் மிக அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். மௌலீது ஓதக்கூடாது என்று சொல்லும் குழப்பவாதிகளின் முகத்திரையை கிழித்து தோலுரித்து தொங்கவிட்டார்கள். தேவ்பந்திகள் மௌலிது ஓதக்கூடாது என்று சொன்னால் அது என்ன வஹியா என்று பகிரங்கமாக கேட்டார்கள். தர்வேஷ் ரஷாதி ஹசரத் அவர்கள்தான் அந்த கூட்டத்தின் தலைவர். கூட்டம் முடிந்ததும் அபு தாஹிர் சிராஜி ஹசரத் அவர்களின் அலுவலகத்தில் கூடியிருந்தோம். அப்போது தர்வேஷ் ரஷாதி ஹசரத் அவர்கள் சொன்னது இப்போதும் எமது நினைவில் இருக்கிறது. சைஃபுத்தீன் ரஷாதி ஹசரத் அவர்களின் இன்றைய இந்த உரையை சீடியாக வெளியிட வேண்டும், அப்போதுதான் பல கள்ளன்கள் வெளியே வருவார்கள் என்றார். ஜமாத்துல் உலமா சபையின் சென்னை மாவட்ட தலைவராக அவர் இருந்தபோதுதான் பிஜேவின் தவறான கொள்கைகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உயர்மட்ட உலமாக்கல் குழு ஒன்றை அமைத்தார்.
ஆண்டுதோறும் ஜக்காத் கொடுப்பதை மறுக்கும் பிஜேவை இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டதாக ஃபத்வா கொடுக்கப்பட்டது. பல உலமாக்களும் சொல்ல தயங்கும் இப்படி ஒரு துணிச்சலான ஃபத்வாவை வழங்கினார். எனவேதான் அவரை நான் கேப்டன் என்று அழைப்பேன். மர்ஹூம் சைஃபுத்தீன் ரஷாதி ஹஸ்ரத் அவர்களை வைத்து சென்னை புரசைவாக்கம் தானா தெருவில் ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் தடுத்தனர் போலிகள். மீண்டும் நடத்தினார். ஆண்மை இருந்தால் விவாதத்திற்கு வாருங்கள் என்று உரக்க முழங்கினார். அதே சமயம் பிஜே உள்ளிட்ட எல்லா கொள்கைவாதிகளுடன் சரிநிகராக நட்பு பாராட்டுவார். சகஜமாக சிரித்து பேசுவார். எல்லா மேடைகளிலும் ஏறுவார். ஆனாலும் அவர் தன் கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டார். பொது பிரச்சனை என்று வரும்போது எல்லோருடனும் இணங்கி போவார். அதற்கு பாலமாக அவரே இருப்பார். அது அவரின் பலம். எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆலோசனை கூட்டமாக இருந்தாலும் சரி, இறுக்கமாக போய் கொண்டிருக்கும் நேரத்தில் தர்வேஷ் ஹஸ்ரத் அவர்களில் அங்கே வந்தால் சில நிமிடங்களிலேயே அந்த இறுக்கம் கலைந்து சிரிப்பொலி எழும்பும். தான் இருக்கும் இடத்தை நகைச்சுவையாகவும் கலகலப்பாகவும் வைத்துக் கொள்வதில் வல்லவர். நேற்று நிகழ்ந்த 2 நிகழ்வு. புனித இஸ்லாத்தை தழுவிய என் அன்பர் ஒருவர், அவரின் பெயர் அரசு ஆவணங்களில் இன்னும் மாற்றப்படவில்லை. காலம் போய்கொண்டிருக்கிறது, தாமதமின்றி உடனே செய்யுங்கள் என்றேன். ஒரு மஸ்ஜிதின் இமாம் அவர்களின் கடிதம் வேண்டுமாம், தர்வேஷ் ரஷாதி ஹதரத் அவர்களிடம் செல்லலாம் என்றிருக்கிறேன் என்றார். செல்லுங்கள், அவர் அதற்கு சரியான ஆள் என்று சொன்னேன். இன்னொருவர் சென்னை ஆவடியிலிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். ஒருவர் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார், அவருக்கு சரியான வழிகாட்டுதல் வேண்டும் என்றார். அவரிடமும் தர்வேஷ் ரஷாதி ஹதரத்தை தொடர்பு கொள்ளுங்கள் என்றேன். இது போன்ற பணிகளில் ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர். சென்னையில் எனக்கு தெரிந்த முகவரி அவர். இப்படியாக பயணித்த ஒரு போராளியின் வாழ்க்கை பயணம் இன்று மறு உலக பயணத்தை துவங்கியிருக்கிறது. அவர் விட்டு சென்று அந்த இடத்தை இட்டு நிரப்ப துடிப்பும் துணிச்சலும் மிக்க ஆலிம்கள் முன்வர வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. மூன்றாவது பதிவு முதுபெரும் ஆலிம் ஹான் பாக்கவி ஹசரத் அவர்களுடையது. மௌலானா தர்வேஷ் ரஷாதி இறப்புச் செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். என் மாணவர்களில் ஈர்ப்பு சக்தி உள்ள சிறந்த உழைப்பாளி. மார்க்கத்திற்கும் மார்க்க அறிஞர்களுக்கும் அவர் ஆற்றிய தொண்டுகள் மறக்க முடியாதவை. எந்த பிரச்சனையையும் துணிவோடு அதே நேரத்தில் நிதானத்தோடு அணுகுகின்ற பண்புடைய முன்மாதிரி ஆலிம். இறக்கும் வயதல்ல, இறைவன் நாட்டத்தை யார்தான் மீற முடியும். 2 தினங்களுக்கு முன்தான் நான் அவரோடு தொலைபேசியில் பேசினேன். சென்னை டி நகர் இமாம் இல்யாஸ் காஷிஃபியின் மறைவு குறித்து பேசினார். அவருக்கு அப்படி என்ன ஆபத்து? அவருக்கு ஒரு ஸ்டென்ட் என்றால் எனக்கு 3 ஸ்டென்ட்டுகள் இதயத்தில் பொருத்தப்பட்டுள்ளன. அதற்குள் அவர் இறந்துவிட்டாரே என்று துக்கப்பட்டார். என்னை வாத்தியார் என்றே நண்பர்களிடம் குறிப்பிடுவார். வாத்தியாரை போய் சந்திக்க வேண்டும் என்று 2 முறை அண்மையில் பேசியிருக்கிறார். அதற்கு முன்பே போய் சேர்ந்து விட்டார். பேரிழப்பு எனக்கு மட்டுமல்ல, குடும்பத்தார், ஆலிம் சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம் என அனைவருக்கும் பேரிழப்பு. அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக.
நான்காவது பதிவு கோவை அப்துல் அசீஸ் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுடையது. இரவு 2 மணிக்கு ஒலித்த தொலைபேசியில் தர்வேஷ் ஹசரத் வஃபாத் என்ற செய்தி கிடைத்தது. சுவாரஸ்யமிக்க ஒரு நெருந்தொடர் சட்டென்று முடிந்துவிட்ட ஒரு ஆதங்கம் மேலிட்டது. சமீப காலத்தில் அவருடனான தொடர்பு குறைந்திருந்தாலும் நாங்கள் வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தின் வசந்த காலத்தின் ஒரு கூட்டு பறவைகள். அவரது உரத்த குரலும் சிரிப்பும், சட்டென்று தோளில் கைப்போட்டு விடுகிற தோழமையும், யதார்த்தமான கலந்துரையாடலும் அவர் இருக்கிற இடத்தில் அவரை சிறப்பாக அடையாளப்படுத்திவிடும். நீதிக்காகவும் உரிமைக்காகவும் முன்னிலையில் நிற்கிற அவரது குணம் பட்டம் பெறுகிற ஆண்டில் வேலூரிலிருந்து அவரை பிரித்தது. அதன் ஆழ்ந்த வருத்தம் எங்களிடம் இருந்தது. அவரது முன்னிற்கும் குணம் அவரது வாழ்வை முஸ்லிம் சமூகத்தின் சபைகளில் முன்னிலைப்படுத்தியே வைத்திருந்தது. ரயில் கண்ணாடியின் வழியே பின்னோக்கி செல்கிற காட்சிகளில் பழைய நினைவுகள் ஓடி வருகின்றன. கவலைக்கிடையே இப்போதும் அவை அவரைப் போலவே சிரிப்பை ஊட்டுகின்றன. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் மதுரை அலுவலக திறப்பு விழாவை ஒட்டிய மாநாட்டின் ஆலோசனைகளில் அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, நிகழ்வுகளை திட்டமிடும் திறனை கண்டு வியந்திருக்கிறேன். தமிழக ஆலிம்கள் ஒரு சிறந்த ஆர்கனைசரை, நிர்வாகியை இழந்திருக்கிறார்கள். அவரது சொந்த ஊர் பள்ளப்பட்டி. அங்குள்ள ஷாஹா எனும் பிரபல குடும்பத்தை சேர்ந்தவர். பள்ளப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இஸ்லாமின் பெருஞ்சுடர் பரவ காரணமாக இருந்த ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பாரம்பரியத்தை சார்ந்தவர். இன்று அவர் தனது சொந்த ஊரில் நல்லடக்கம் பெறும்போது தனது பாரம்பரியத்திற்கு உரிய பங்களிப்பை வழங்கிவிட்டுத்தான் விடைபெற்றிருக்கிறார். அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்ளட்டும். நான்காவது பதிவு நௌஷாத் அலி பாக்கவி அவர்களுடையது. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் ஆலோசகரும் மதராஸ் வடபழனி மஸ்ஜிதே ஹக்கானி பள்ளிவாசலின் தலைமை இமாமுமான மௌலவி சையீது ஷாஹா குலாம் முஹியுத்தீன் தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஷாஹா குடும்பத்தின் ஒரு ஓயா அலை ஓய்ந்தது. எப்போதும் ஒரு புன்னகை ஏந்தி கொண்டு கிடைக்கிற இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் நபர்களை தன் ஆளாக மாற்றிவிடும் மாயக்காரர் தர்வேஷ் ரஷாதி ஹசரத். யாரின் இழுவைக்கும் எளிதாக கிடைக்கிற ஒருங்கிணைப்பாளர். எவரின் தோளிலும் யோசிக்காமல் கை போட்டு தன் அன்பு வட்டத்திற்குள் இழுத்து விடுகிற திறமைக்காரர். அடங்காமல் கொதித்து கொண்டிருக்கிற சபையில் இவர்களை அமர வைத்தால் முதலில் அமர்த்துவார், பிறகு நியாயம் கேட்பார். அந்த சமயோசிதம் எட்ட நின்று பார்த்த என் போன்ற சிறுவர்களுக்கே புரிந்தது. ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என முடிவெடுத்தால் தர்வேஷ் ஹஸ்ரத் நம் பக்கம் நின்றால் போதுமானது. நாம் அணுக யோசிக்கிற எந்த எதிரியிடமும் நம்மை எல்லையில் நிறுத்திவிட்டு நெருடலின்றி சுமூகம் பேசி வருகிற சாமர்த்தியக்காரர்.
ஒரு குறுகிய நெருக்கடியான நேரத்தில் நகரின் பரபரப்பான ஓரிடத்தில் கூட்டம் போட வேண்டும் என்று முடிவானால் அதை சாத்தியப்படுத்துகிற சாமர்த்தியம் கொண்டவர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். யாரிடமும் அதிகம் கை கொடுக்காமல் எட்ட நின்றே தயங்கி தயங்கி வேடிக்கை பார்க்கிற என் போன்ற குழந்தைகளை கூட தானாக நெருங்கி வந்து சுகம் விசாரிக்கிற குணம் அவருக்கு வழி வழியாக கிடைக்கப் பெற்றதாக இருக்கலாம். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் ஆலோசகர் வரிசையில் கஃபூர் ஜமாலி ஹஸ்ரத் அவர்களை தொடர்ந்து தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத்தும் நம்மை விட்டும் பிரிந்தது உண்மையிலேயே ஓர் சமுதாய இழப்புதான். ஐந்தாவதாக சென்னை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பு தலைவர் சுலைமான் மன்பயி ஹசரத் அவர்கள் முகநூலில் எழுதியது. ரமலானின் இரவுகளை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று யோசிப்பவர்களின் சரணாலயம் தர்வேஷ் ரஷாதி ஹசரத். இன்று அவர் நம்மோடு இல்லை. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத செம்மல், தரீக்கத் பாதையில் தடம் பதித்த குடும்பத்தில் பிறந்த பேரன்பு மிக்க தர்வேஷ் ரஷாதி ஹசரத் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு அல்லாஹ் தன் அகராதியில் உயர்வு என்று எவைகளை வைத்திருக்கிறானோ அத்தனையும் அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று பிரார்த்திப்பது தமிழக முஸ்லிம்களின் மீது கடமை என்று நான் நம்புகிறேன். ஆறாவது பதிவு சென்னை முகமது ஃபாதில் நாஃபி ஹசரத் அவர்கள் எழுதியது. இறைவனை காண அடியான் அடியெடுத்து வைத்த நேரம். ஷாஹா வம்சத்து சிம்மம் ஷாஹுகளுக்கெல்லாம் ஷாஹ் ஆன அல்லாஹ்வை சந்திக்கச் சென்ற நேரம். சிற்றின்பங்களை துறந்துவிட்ட பேரின்ப பெருங்கடலில் புகுவதற்கு பாய்ந்த நேரம். ஓயாமல் உழைத்து தணிந்த தேகம் வேகமாக வல்லோனின் வாசலுக்கு சென்ற நேரம். சமூகத்தின் காவலனாய் நின்ற தலைவன் பள்ளப்பட்டியின் பேரொளியின் தர்பாரின் முற்றத்தில் மறைந்த நேரம். தர்வேஷ் ரஷாதி எனும் தண்டோரா தனியோன் இறைவனிடம் தஞ்சம் புகுந்த நேரம். ஏழாவது பதிவு சென்னை கண்ணதாசன் நகர் மஸ்ஜிதினுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் எழுதியது. தலைவர்களுக்கு தலைமையாய் முதல்வர்களுக்கு முதன்மையாய் வாழ்ந்திட்ட எனது மரியாதை மிகு ஷாஹ் குலாம் மொஹித்தீன் தர்வேஷ் ரஷாதி ஹசரத் பெருந்தகையின் மரணம் சமூகத்தில் ஏற்பட்ட மாபெரும் பூகம்பமாகும். மஸ்ஜிதுகளில் இமாம்களாக சேவையாற்றுவோருக்கெல்லாம் இமாமாக திறம்பட சேவையாற்றிய திறமை பாராட்டுக்குரியதாகும். நகைச்சுவை கலந்த நளினம், ஒருங்கிணைத்திடும் ஒற்றுமை பாங்கு, சேவைகளாற்றிட முன்வரும் இளமைத்தனம், பிறரை உற்சாகப்படுத்துகிற நையாண்டித்தனம், அரசியலை ஆளுமை செய்யும் அடக்குமுறைத்தனம், பல்வேறு சிறப்பியல்களை தன்னகத்தே கொண்ட மௌலானா GM Darvesh Rashadi ஹசரத்தின் மரணம் சமூக ஆலிம்களுக்கு மாபெரும் இழப்பாகும். வல்ல அல்லாஹ் அவர்களது பிழைகளை மன்னிப்பானாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவானாக.
எட்டாவது பதிவு சென்னை சையத் அகமது அலி பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் பதிந்தது. ஆலிம்களின் ஆளுமையே இனி உங்களுக்கு ஓய்வுதான் என்கிற தலைப்பிலே அவர்கள் எழுதுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பொழுதில் வடபழனி ஹக்கானி மஸ்ஜித் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தது. கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியாமல் நிர்வாகிகள் திணறிக் கொண்டிருந்தார்கள். உள்பள்ளியில் ஒரு ஆலிம் தயவு செய்து எல்லோரும் உள்ளே வாருங்கள், உள்ளே வாருங்கள் என 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை அறிவித்து கொண்டே இருந்தார். கூட்டங்களை ஒழுங்குபடுத்துவதிலும் நிகழ்ச்சிகளை வழிநடத்துவதிலும் எதிலும் கனகச்சிதமாக ஏற்பாட்டை செய்யும் தர்வேஸ் ரஷாதி என்கிற ஆளுமை அங்கில்லை என்பது அப்போதே நிதர்சனமாக தெரிந்தது. அங்கே அந்த பள்ளியில் எந்த நிகழ்ச்சியானாலும் எல்லாவற்றிலும் ஹதரத் அவர்களே முன்னின்று செய்வார்கள். ஆனால் இப்போதோ ஹதரத் அவர்கள் அங்கே ஜனாசாவாக முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். நேற்றைக்கு முன்தினம்தான் டி நகர் மஸ்ஜிதே மில்லத் இமாம் இல்யாஸ் காஷிஃபி ஹசரத் அவர்களின் ஜனாசாவிற்கு தானே முன்னின்று எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தார்கள். உத்தரவுகள் பறந்து கொண்டிருந்தன. இப்போதோ ஹசரத் அவர்கள் முன்னின்று செய்த எல்லாமுமே அவர்களுக்காக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹாஜிகளின் வழியனுப்பு, ஹாஜிகளின் வரவேற்பு, ஆலிம் சமூகத்திற்கான சேவை, ஜமாஅத்துல் உலமா சபையின் அழகிய ஆலோசகர், பள்ளிவாசல்களின் முன்னேற்றம், மாற்று மத சகோதரர்களோடு நல்லுறவு, பிணக்குற்றவர்களை இணக்கமாக்கி வைக்குதல், திருக்குர்ஆன் மாநாடு, மீலாது சமய நல்லிணக்க விழா, இஸ்லாமிய சமூகம் பாதிக்கப்படும் போதெல்லாம் பயப்படாமல் தன்னை முன்னிறுத்தியவர் என ஹசரத் அவர்களின் தனிமனித சாதனைகளின் பட்டியல் மிக நீண்டது. ஹசரத் அவர்களே, நீங்கள் இப்போது எங்கள் அருகில் இல்லை. ஆனாலும் அதிகம் அதிகம் உங்களை நினைத்து கொண்டிருக்கும் அளவு அளவில்லாத நினைவுகளை தந்து சென்றிருக்கிறீர்கள். இதோ பொது வாழ்விலும் சமுதாய அர்ப்பணிப்பிலும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த ஓர் அழகிய ஆன்மா இன்று ஓய்வுறக்கம் கொள்கிறது. நகைச்சுவை கலந்த பேச்சு, ஆளுமை, அர்ப்பணிப்பு என பன்முகம் கொண்ட ஒரு முகம் ஓய்வெடுக்கச் சென்று விட்டது. ஆலிம்களின் மிகப்பெரிய இதய கொள்ளை கொண்டவர் இவர்தான். இதோ ஹக்கானி பள்ளியில் அவர் நின்ற முசல்லா அடுத்த வேளை தொழுகைக்காய் அவரை தேடி ஏக்கத்தோடு காத்து கிடக்கிறது. ஆவ்பா ஜாவ்பா என மனிதர்களுக்கேற்ப மொழிகளில் உத்தரவிட்டு கொண்டிருந்த அந்த ஆளுமையின் குரலை இவ்வளவு பெரிய கூட்டத்திலும் காணவில்லையே என அந்த பள்ளியின் ஸ்பீக்கர்கள் அவரை தேடிக்கொண்டிருக்கின்றன. அவைகளிடம் யார் போய் சொல்வது? கடைசி நேரம் வரை ஓய்வின்றி சமூகத்திற்காய் உழைத்து கொண்டிருந்தவர் இப்போதுதான் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று. நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு முன்மாதிரியாய் வாழ்ந்த ஹதரத் பெருந்தகையின் இழப்பிற்காய் கண்ணீர் விடுவதில் பெருமை கொள்கிறது நம் கண்ணீர் துளிகள். சில இழப்புகள் ஈடுகட்டப்படுவதில்லை. ஹசரத் அவர்களே, நீங்களும் அப்படித்தான் எங்களுக்கு. நீங்கள் எங்களை அரவணைத்தது போன்று அல்லாஹ் உங்களை தன் அன்பால் அரவணைத்துக் கொள்வானாக. ஆமீன்.
ஒன்பதாவது பதிவு கனியூர் இஸ்மாயில் நாஜி மன்பயி ஹஸ்ரத் அவர்களுடையது. சிறந்த சமூக சேவகர், நகைச்சுவையுடன் ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்து மக்களின் மனங்களை கவர்ந்தவர், சிரித்த முகத்துடன் வலம் வந்தவர், சிறந்த மார்க்க அறிஞர் மௌலானா தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் அவர்களின் பாவங்களை மன்னித்து சுவனத்தில் உயர்ந்த இடத்தை அல்லாஹ் வழங்குவானாக. கடைசி மற்றும் 10வது பதிவு பள்ளப்பட்டி சலாஹுத்தீன் ஹாஜியார் ஹசரத் அவர்களுடைய மச்சார் எழுதிய இந்த பதிவு. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் வாழ்ந்து மறைந்தும் மறையாமல் இன்றும் என்றும் ஞானத்தின் பட்டொலி வீசி பிரகாசித்து கொண்டிருக்கும் இறைநேசர் மெய்ஞான பெருந்தகை ஷேக் அப்துல் காதிர் வலியுல்லா கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களின் வழித்தோன்றலும் கண்ணியத்திற்குரிய எனது மாமு மர்ஹூம் ஷாஹா ஷேக் அப்துல்லா அவர்களின் மகனாரும் சென்னை வடபழனி மஸ்ஜிதே ஹக்கானி பள்ளியின் தலைமை இமாமும் தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் ஆலோசகரும் தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவரும் எனது மச்சாரும் ஆகிய ஷாஹா குலாம் முஹம்மது GM தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள் இன்று அதிகாலை அல்லாவின்பால் மீண்டார்கள் என்கிற செய்தி அறிந்து நம்மை மிகுந்த பேரதிர்ச்சிக்கும் பெருந்துயரத்திற்கும் ஆளாக்கியது. ஆனால் படைத்தவனின் நாட்டத்தை, நோக்கத்தை, விருப்பத்தை படைப்பினங்கள் பொருந்திக் கொள்வதால் மட்டுமே படைப்பினங்களை படைத்தவனும் பொருந்திக் கொள்வான் என்கிற ஈமானின் அடிப்படை விதியை ஏற்று நாமும் இந்த பேரிழப்பை பொருந்திக் கொள்வோம். சங்கை பொருந்திய மர்ஹூம் தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள் தமிழகம் அறிந்த தலை சிறந்த மார்க்க பிரச்சாரகர்களில் ஒருவராக தனது வாழ்நாள் நெடுகிலும் திகழ்ந்து வந்தார். தான் ஈட்டிய பொருளாதாரத்தை வைத்து சென்னை ஆலப்பாக்கத்திலும் பள்ளப்பட்டியிலும் தனக்கு சொந்தமான வீடுகளிலேயே வைத்து தனது உற்ற துணைவியாரின் மேற்பார்வையிலேயே பெண்களுக்கான மதரசாக்களை நீண்ட காலமாக நடத்தி வந்தார். 35 ஆண்டு காலமாக தொடர்ந்து சென்னை வடபழனி ஹக்கானி பள்ளியின் தலைமை இமாமாக பணியாற்றி வந்தார். அவருடைய பொது வாழ்வும் அரசியல் வாழ்வும் தனிப்பட்ட வாழ்வும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறைப்படியே அமைந்திருந்தது. தனது கம்பீரமான குரலால், தோற்றத்தால் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கிலும் ஆகச் சிறந்த மார்க்க பிரச்சாரகர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருந்தார். பெங்களூர் தாருல் உலூம் சபீலுர் ரஷாத் அரபிக் கல்லூரியில் சனது வாங்கிவிட்டு வந்து அவர் பேசிய முதல் பேச்சு, யார் அல்லாவிற்கு பணிந்து வாழ்கிறார்களோ, அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு படைப்பினங்களும் பணிந்தும் அஞ்சியும் நடக்கும் என்று ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பேசிய அந்த உள்ளார்ந்த பேச்சு இன்றும் எனது செவிகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கும் தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் அவர்களை பொருந்திக் கொள்வானாக.
அவருடைய பிழைகளை பொறுத்தருளி மன்னரை விசாலமாக்கி வெளிச்சமாக்கி நல்லடியார்கள் நாதாக்கள் சுஹதாக்களின் கூட்டத்திலே இணைத்து வைப்பானாக என்று இருகரமேந்தி இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அன்பானவர்களே, இன்னும் எத்தனையோ நபர்கள் அவர்களை பற்றிய பதிவுகளை இட்டிருக்கிறாம். நம்முடைய பார்வைக்குட்பட்ட பதிவுகளை நாம் பதிந்திருக்கிறோம். ஹசரத் அவர்களை பற்றிய நற்குணங்கள், அவர்கள் செய்த சேவைகள் மக்களிடத்தில் மறந்து போய்விடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் முக்கியமானவர்களின் முகநூல் பதிவுகளை நாம் ஒருங்கிணைத்து பகிர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா அதற்கான கூலியை நிறைவாக நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஹசரத் அவர்களை பிரிந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய நண்பர்கள், மஹல்லாவாசிகள் அனைவருக்கும் சபருன் ஜமீல் என்கிற அழகிய பொறுமையை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.